மீனா வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எடுக்க போனாங்க கோயிலேருந்து. அங்கே வந்து கல்யாணின்ற பேரில் வந்து ரோஹிணி வந்து மாட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்தியமாக அவனை வந்து நான் மாட்டி விட மாட்டேன், ஆனால் அவனை பற்றி எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து பயங்கரமாக கோவப்பட்டாங்க, எல்லாமே பண்ணாங்க. போய் சொல்ல போகிறேன்னு சொன்னாங்க. அப்போ அனுதாபாலையில் வந்து பேசி ரோஹிணி வந்து இது பண்ணாங்க இல்லையா, அப்போ காலில் விழுற மாதிரி விழுந்து இப்போ கத்துறாங்களா பார்த்தீங்களா, தெரியுதா? அப்படியே கத்தி வந்து அவங்கள அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க மீனாவை. யார் யாரெல்லாம் சேர்ந்து அடித்தாங்க அப்படின்னா, மீனா வந்து ரோஹிணி, ரோஹிணியோட அம்மா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பக்கத்தில் ஒரு கட்டை இருந்தது, கட்டை எடுத்து மீனாவுடைய மண்டையிலே ஒரு போடு போட்டாங்க. ஒரே ரத்தம், கழுத்தெல்லாம் பிடிச்சி அப்படியே அமுக்கி, இந்த தெரியுதா ஃபோட்டோ, கழுத்தெல்லாம் பிடிச்சி அமுக்கிட்டாங்க. ஒரே ரணகலமாகி போச்சு. இந்த சீரியலை வந்து அவங்களே பார்த்தாங்கன்னா சிரிப்பாங்கன்னு நினைக்கிறேன், இவன் ஒரு கதை தனியாக சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்ட்டு. அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சவனு மீனா வந்து அப்படியே மல்லு கட்டுறாங்க, ஆன்னு கத்துறாங்க இல்லையா. ஸோ இந்த இது மாதிரிலாம் நடந்துச்சு. தலையில் அடிச்சடியில் வந்து மீனாவுக்கு வந்து ப்ளட்டு கொஞ்சம் அதிகமாகவே போயிடுச்சு, தலை ஃபுல்லாக ரத்தம். அவங்க சொல்ல மாட்டேன் என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி கேட்கல. அம்மா பொண்ணு ரெண்டு பேர் என்ன பண்ணாங்கன்னா அடித்து கீழே தள்ளிட்டாங்க. கீழே தள்ளி விட்டுச்சோடனே ரத்தம் வந்துருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து தொடச்சிட்டு கீழே விழுந்த மாதிரி காட்டிடுவோம் அப்படின்னு பிளான் போடுறாங்க. இதுதான் வந்து தள்ளி விட்ட ஃபோட்டோ. தள்ளி விட்டாங்க. குடும்பமே சேர்ந்து இப்படி வந்து மீனாவை செய்யும் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் நடந்துருச்சு. இதுக்கப்புறம் என்னது அப்படின்றத வந்து நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இதெல்லாம் உண்மை நினச்சிக்கிட்டு இருக்கீங்கல்ல, உண்மை கிடையாது. டாட்டா, பாய் பாய்.